முழுமையாக கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒத்தவர்களாகின்றோம், திடம் பெறுகின்றோம். கிறிஸ்துவின் உடலை அன்பிலும் விசுவாசத்திலும் கட்டி எழுப்ப கிறிஸ்துவுக்கு சான்று பகர முன்வருகின்றோம். அன்று தூய ஆவியாரின் வல்லமையை பெற்றுக்கொண்ட திருத்தூதர்கள் மக்களுக்கும் அதே தூய ஆவியாரை அளித்து திருமுழுக்கு வாழ்வை நிறைவுபடுத்தும் வல்லமை பெற்றிருந்தார்கள். இவ்வாறு திருத்தூதர்கள் வழிவந்த ஆயரும் அதே வல்லமையை பெற்றுள்ளார். எனவே நமது ஆயர் தம் கையினால் கிறிஸ்மா தைலத்தை கொண்டு நெற்றியில் அபிஷேகம் செய்வதாலும் தூய ஆவியாரின் முத்திரையை பெற்றுக்கொள், பரம தந்தையின் உன்னத கொடை அவரே என்னும் வார்த்தைகளை உச்சரிப்பதாலும் இச்சடங்கு நிறைவேற்றப்படுகிறது. இதன் மூலம் நீங்கள் மனிதர் முன் அவருடைய திருப்பாடுகளுக்கும் உயிர்ப்புக்கும் சாட்சிகளாய் திகழ வேண்டும். உங்கள் வாழ்க்கை எவ்விடத்திலும் கிறிஸ்துவின் நறுமணமாக திகழ வேண்டும். கிறிஸ்துவின் மறையுடலாகிய திரு அவை அவரிடமிருந்து பல்வேறு வரங்களை பெறுகின்றது. ஒற்றுமையிலும் பரம அன்பிலும் திரு அவை வளர்ச்சி அடையுமாறு அதே தூய ஆவியார் இவ்வரங்களை நம் ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளிக்கின்றார் என்ற நம்பிக்கையில் நாம் இவ்வருளடையாள சடங்கில் பங்கெடுப்போம். உறுதி பூசுதல் அருளடையாள சடங்கு மூன்று பகுதிகளை கொண்டது. ஒன்று, திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பித்தல். இரண்டு, கைகளை வைத்து ஜெபித்தல். மூன்று, திருத்தைலம் பூசுதல். நாம் இப்போது நமது திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பிக்க இருக்கிறோம். எனவே உறுதி பூசுதல் பெற இருக்கின்றவர்கள் எழுந்து நின்று உங்களது கைகளில் உள்ள மெழுகுதிரிகளை பற்ற வைத்துக் கொள்ளுங்கள்.
இவ்வளோ பேர் இருக்காங்களா?
அவங்க பெரிய பொண்ணு, மூணு பொண்ணு, மூணு இடத்துல பிரிச்சு.
மொத்தமாக வருவாங்களோ?
ஜவஹர் நகர். ஆமாம், ஒருத்தருக்கு தானே வருவாங்க.
நீங்க எடுத்துட்டீங்களா?
ம். எங்களுக்கெல்லாம் கரெக்டாக ஒன்பதாம் கிளாஸில் தந்துட்டாங்க.
ம்.
சர்டிஃபிகேட்லாம் தருவாங்க.
இதுக்கு திருமுழுக்கா?
உறுதி புஸ்தகம் சர்டிஃபிகேட்.
உறுதி பரிசு.
மைனிலாம் உறுதி புஸ்தகம் வாங்கல.
நான் எடுக்கல, எடுத்ததே இல்லை.
கல்யாணம் எப்படி தந்தாங்க சர்டிஃபிகேட்டு?
புது மெம்பர் எடுத்தோம்ல.
உறுதி புஸ்தகம் எடுக்கிறீங்களா சர்டிஃபிகேட்?
அதெல்லாம் என்கிட்ட எதுவுமே கேட்கலையே.
எடுக்கலையோ?
ஆஹா.
படிக்க சொல்லி தந்திருப்பா அவளு.
ஞாபகம் இல்லையே.
படிக்க சொல்லி தந்திருப்பா.
தருவாங்க.
ஒரே ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி கவுன் போட்டு புது மெம்பர் தான் வந்தேன். அது மட்டும் தான் ஞாபகம் இருந்துச்சு.
10th ஸ்டாண்டர்டில் தருவாங்க.
ம்ஹும்.
தந்திருப்பாங்க, ஞாபகம் இருந்திருக்காது.
ஆமாம், இதில் கல்யாணம் முடிச்ச யாருமே இல்லைல்ல?
இருப்பாங்க.
அப்போ எப்படி அவங்களும் கல்யாணம் முடிச்சாங்க?
தெரியாது, அவங்க வந்து சிஎஸ்சி கன்வெர்ட்டட் அப்படி இருப்பாங்க.
ஓ, இதுக்குன்னு தனியாக படிக்கணுமோ?
ம். கர்த்தரும்
ம்ஹும்.
ம்.